வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களின் அசல் மதிப்பெண் சான்றிதழ் நாளை முதல் அந்தந்த பள்ளிகளில் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் ஏற்பட்ட பேரிடர் குறித்து ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே மத்திய அரசு முன்னெச்சரிக்கை விடுத்ததாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்த நிலையில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் நிலையில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் அவசர செயற்குழு கூட்டம் நாளை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட கேரளாவிற்கு இருபது லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கினார் நடிகர் விக்ரம் அவர்கள். நிலச்சரிவால் பாதித்த வயநாட்டிற்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்களும் நாளை காலை பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வயநாடு ஆட்சியர் அலுவலகத்தில் நாளை காலை பதினொன்று முப்பது மணி அளவில் கேரள அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற உள்ளது. இயற்கை பேரிடர் குறித்து ஒரு வாரத்திற்கு முன்பே கேரள அரசிற்கு மத்திய அரசு சார்பில் எச்சரிக்கை தகவல் தரப்பட்டது என்று வயநாடு நிலச்சரிவு பேரழிவு குறித்து மாநிலங்களவையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ் புதல்வன் திட்டம் வருகின்ற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோவையில் தொடங்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் அவர்கள் சந்திப்பை மேற்கொண்டார். மேலும் மேகதாது அணை விவகாரத்தில் இரு மாநிலங்களும் அமர்ந்து பேசி தீர்வு காண வேண்டும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் யோசனை தெரிவித்துள்ளார். கல்லணையில் இருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் பேரிடர் மீட்புப் படை தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணியின் குழு மற்றும் மருத்துவ குழுவினர் இன்று அதிகாலை நான்கு மணிக்கு வயநாடு சென்றடைந்தனர். தமிழ்நாட்டிற்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான நாற்பத்தி ஐந்து டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட காவிரி ஆணையத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியில் தொழில் வரியை முப்பத்தைந்து சதவீதமாக உயர்த்த மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சட்டப்பேரவைக்குள் குட்கா கொண்டு சென்ற விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக எம்பிக்களுக்கு எதிரான உரிமை மீறல் நோட்டீஸ் செல்லும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த கூடலூரைச் சேர்ந்த கட்டுமான பணி தொழிலாளர் காளிதாஸ் அவர்களின் குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான இளநிலை மருத்துவ படிப்பில் சேர்வதற்கு ஆன்லைன் விண்ணப்ப பதிவு இன்று தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி முதல் நீட் இளநிலை மருத்துவ கல்விக்கான கவுன்சிலிங் தொடங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவை மாவட்டம் வால்பாறையில் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள கேரள மாநிலத்திற்கு ஐந்து கோடி ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களுக்கு மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட உத்தரவிட்டுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் தொடரும் கனமழையின் காரணமாக இன்று மேற்கண்ட இந்த ஐந்து மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று ஒருநாள் மட்டும் பழனி மலை கோயிலுக்கு செல்லக்கூடிய ரோப்கார் சேவை நிறுத்தப்பட உள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.